அனைவருக்கும் வணக்கம். நீரின்றி அமையாது உலகு. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம அந்த உலகத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி இல்லாமல் நம்மளால் வந்து எதுவுமே செய்ய முடியாது. இன்றைக்கி ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு அடிப்படை தேவையில் வந்து ரொம்ப உணவு, உடை, இருப்பிடம் இதெல்லாம் தாண்டி வந்து அந்த உணவுங்கிற விஷயத்தில் வந்து தண்ணீர் அப்படிங்கிறது வந்து இல்லாமல் நம்மளால் எதையுமே இன்றைக்கி செயல்பட முடியாது. உணவு இல்லாமல் கூட நம்ம வந்து உயிர் வாழ்ந்துடலாம், ஆனால் தண்ணீர் இல்லாமல் நம்மளால் வந்து உயிர் வாழ முடியாது. ஸோ அந்த தண்ணீரை பற்றின புரிதல் வந்து உங்கள் மக்களுக்கு வந்து நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து தெளிவுபடுத்த வேண்டியது இருக்குது. அதற்காக தான் இந்த வந்து வீடியோ வந்து நம்ம இன்றைக்கி வந்து பதிவு பண்ணுறோம். ஸோ அந்த தண்ணீர் அப்படின்னு நம்ம எடுக்கிறப்ப என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து உங்களுக்கு நான் என்ன ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, தண்ணீர் முதல்ல வந்து எங்கே வந்து உருவாகுது, எப்படியெல்லாம் இன்றைக்கி வந்து நம்ம தண்ணி வந்து நிறையா வந்து நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம், பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அந்த தண்ணி இருக்குமா, ரொம்ப நாளைக்கு இருக்குமா இருக்காதா, எதுவுமே தெரியாமல் நம்ம பயன்படுத்தி கொண்டே போயிட்டுருக்குறோம். ஸோ அதனால் வந்து இந்த தண்ணியை பற்றின விஷயங்களை வந்து நீங்கள் முதல்ல அந்த எங்கே உருவாகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பயன்படுத்துறது வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும். ஸோ அந்த தண்ணி உருவாகிற விதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து புவியியல் இதில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, மூணு விதமான முறையாக வந்து தண்ணி வந்து உருவாகுது. நம்பர் ஒன் என்ன சொல்லுவோம் அப்படின்னா வந்து மீட்டியோரிக் வாட்டர்னு சொல்லுவோம். அதாவது தமிழில் வந்து நம்மளுக்கு மழைப்பொழிவிலிருந்து கிடைக்கக்கூடிய தண்ணீர். இதுதான் வந்து முதல் முறையாக தண்ணி வந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஃபார்ம். ஸோ இது நம்பர் ஒன்று. ஸோ அந்த மழைப்பொழிவினால் கிடைக்கக்கூடிய வாட்டரை தான் நம்ம வந்து இன்றைக்கி ஸ்டோர் பண்ணி நம்ம நிறைய இடங்களில் வந்து பயன்படுத்துகிறோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொனேட் வாட்டர் அப்படின்னு சொல்லுவோம். நாங்கள் ஜியாலஜிக்கல் டெர்மினாலஜியில் சொல்லுவோம். நம்ம தமிழில் என்ன புரிகிற மாதிரி சொல்லணும்னா பாறை இடுக்குகளில் உருவாகக்கூடிய தண்ணீர். ஸோ அந்த மழைப்பொழிவினால் வர்ற வாட்டர் என்ன ஆகும்னா, மழையில் பேஞ்சு அங்கே இருக்கக்கூடிய பாறைகள் வழியாக வந்து பெர்குலேஷன் ஆகி கீழே வந்து பாறை அடுக்குகளில் ஒரு பாறைக்கும் இன்னொரு பாறைக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அக்யூஃபயர் அப்படின்னு சொல்லுவோம், நீர் பிடிப்பு பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அக்யூஃபயரில் வந்து இந்த தண்ணீர் வந்து அப்படியே வந்து வாட்டராக வந்து நம்மளுக்கு வந்து ஸ்டோரேஜ் ஆகும். இதை வந்து வந்து கொனேட் வாட்டர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இது வந்து ஒரு இரண்டாவது விதமான தண்ணீர் உருவாகிற விதம். மூன்றாவது ஒரு மெத்தட் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜொனைல் வாட்டர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஜொனைல் வாட்டர் அப்படிங்கிறது என்னென்னா, பூமியோட ஆழமான பகுதிகளில் இருந்து வரக்கூடிய மேக்மான்னு நம்ம சொல்லுவோம். பாறை குழம்பு அது வந்து மேலே வர்றப்ப அதில் இருக்கக்கூடிய ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்து ஹச் டூவாக சேர்ந்து பூமிக்கு அடியிலே வந்து வாட்டராக வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து ஜொனைல் வாட்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து பூமியோட ரொம்ப ஆழமான பகுதிகளில் இருக்கும். நம்ம வந்து கிட்டத்தட்ட கிலோமீட்டர் கணக்கில் கூட அந்த இது வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ இந்த மூணு விதமான வடிவத்தில் தான் பார்த்திங்க அப்படின்னா தண்ணீர் அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ இதை வந்து நம்ம வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸோ தண்ணீர் வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த தண்ணியை வந்து இப்போ நம்ம மேலே இருக்கிற தண்ணீரை வந்து நம்ம நார்மலாக பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். பூமிக்கு அடியில் இருக்கிற தண்ணியை வந்து பயன்படுத்துறதுக்கு என்ன பண்ணுறோம், நம்ம வந்து நிறைய முறைகளில் வந்து கண்டுபிடிக்கிறோம். பூமிக்கு அடியில் இருக்கிற தண்ணியை எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு விதமான மெத்தட்ஸ் வந்து, ஒன்று வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தட், பாரம்பரிய முறையில் எப்படி தண்ணியை கண்டுபிடிக்கிறது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக் மெத்தட்ஸ், அறிவியல் முறையில் எப்படி தண்ணியை வந்து கண்டுபிடிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு இது இருக்குது. நம்பர் ஒன்று, நீங்கள் ட்ரெடிஷ்னல் மெத்தட் அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து பாரம்பரிய முறையில் நிறைய இது வந்து பயன்படுத்துகிறாங்க. உதாரணத்துக்கு இன்றைக்கி எல்லாத்துக்கும் ரொம்ப பரிச்சயமான இதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து தேங்காயை வச்சு பயன்படுத்துவாங்க. தேங்காயை வச்சு இந்த இடத்துல வந்து தண்ணி இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இன்னொரு இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குச்சியை வச்சு சுற்றிகிட்டே இருக்கும். அந்த குச்சியை வச்சு இந்த இடத்துல வந்து தண்ணி இருக்குதா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்க முடியும். இன்னொரு இது பார்த்திங்கன்னா எல் ராடுன்னு சொல்லுவாங்க. ஒரு காப்பர் கம்பியை வந்து எள்ளு மாதிரி வளைஞ்சிருக்கும். அந்த கம்பியை வச்சுக்கிட்டே வந்து எந்த இடத்துல சுற்றுறதை வச்சு இந்த இடத்துல வந்து நிலத்தடி நீர் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இன்னும் சில இடங்களில் பார்த்திங்கன்னா பெண்டுலம்னு சொல்லுவாங்க. ஒரு பெண்டுலம் வந்து அந்த பர்டிகுலர் இதில் நடந்து போகிறப்ப சுற்ற ஆரம்பிக்கும். ஸோ சுற்றுச்சுன்னா இந்த இடத்துல வந்து தண்ணி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இன்னும் சில இதெல்லாம் நம்மளோட இந்த மாதிரி வாட்ச் பயன்படுத்தி அதை சுற்றுறதை வச்சு பயன்படுத்துகிறாங்க. இன்னும் நிறைய அந்த மாதிரியான ட்ரெடிஷ்னல் மெத்தட்ஸ் வந்து நிறையா இருக்குது. இந்த மாதிரியான முறைகளில் வந்து பூமிக்கு அடியில் தண்ணி இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். இது எப்படி செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜென்ரலாக பூமிக்கு அடியில் வந்து ஒரு தண்ணீர் இருக்குது அப்படின்னா அதோட பவுண்ட்ரியில் வந்து மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படின்னு சொல்லுவோம், காந்தப்புலம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து கிரியேட் ஆயிரும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி தேங்காயோ குச்சியோ இல்லை ஒரு தண்ணீர் குடத்தவே வச்சு கூட எடுத்துகிட்டு போவாங்க. போகிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து டிஃப்ளெக்ஷன் நடக்கும், தள்ளி விடும் அந்த போகிறத வந்து. ஸோ அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, சென்ஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து நிலத்தடி நீர் இருக்குது அப்படிங்கிறத சொல்லி கண்டுபிடிப்பாங்க. இன்னும் நம்ம ரொம்ப இன்னும் ஆதி காலத்து இன்னும் டெக்னாலஜியெல்லாம் இருக்குது. முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ஏரியாவில் தண்ணி எப்படி இருக்கணும்னா ஒரு மாடை வந்து அந்த இடத்துல மேய விடுவாங்க. அது மேய்ஞ்சிட்டு எந்த இடத்துல வந்து படுத்துருக்குதோ அந்த இடத்துல வந்து வாட்டர் சோர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. அது ஒரு மெத்தட்ஸ் இருக்குது. சில இடங்களில் பார்த்திங்கன்னா இன்னும் பயாலஜிக்கல் இண்டிகேஷன்ஸ்னு நம்ம சொல்லுவோம். சில தாவரங்கள் அந்த கொம்புகள்னு சொல்லக்கூடிய எந்த டைரக்ஷனில் வளைஞ்சு இருக்குதோ அந்த இடத்துல வந்து தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடங்களில் பார்த்திங்கன்னா பனைமரம் வந்து அதிகமாக வளர்ந்துருக்குது அப்படின்னா அந்த இடத்துல கீழே வந்து நீரோட்டம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. சில இடத்துல நம்ம வந்து இந்த புத்துக்கண் சொல்ல பாம்பு புத்து இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து நீரோட்டம் வந்து அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி இதெல்லாம் வச்சு அந்த காலத்தில் வந்து கண்டுபிடிச்சி நிறைய விஷயங்களை வந்து பண்ணாங்க. ஸோ அதில் இருந்தால் இப்போ இந்த லெவலுக்கு, அதாவது வாட்சு, தேங்காய், இந்த மாதிரி அடுத்த லெவலுக்கு பாரம்பரியத்தில் இந்த அளவுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்திருக்கு. ஸோ ஒரு பாரம்பரிய முறையில் இவ்வளோ இதை பயன்படுத்தி வந்து ஒரு இடத்துல நீரோட்டம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அதுவே இப்போ வந்து பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக் மெத்தட்ஸ், அறிவியல் முறைகள் நிறையா வந்துருச்சு பாரம்பரியத்தை தாண்டி. ஸோ அறிவியல் முறைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மெயினாக இது பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புவியியல் வல்லுநர்கள் தான் வந்து இதை வந்து நிறையா பண்ணுறாங்க. அதில் நிறைய விதமான மெத்தட்ஸ் இருக்குது. அதில் நம்பர் ஒன் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அதாவது பூமியோட மேற்பரப்புலேருந்து வந்து நம்ம வந்து கரண்ட்டை வந்து கீழே பாஸ் பண்ணுவோம். ஸோ அந்த கரண்ட்டு கீழே போயிட்டு கீழே இருக்கக்கூடிய பாறை இடுக்குகளில் பட்டு நம்மளுக்கு வந்து ஓம் மீட்டர் வேல்யூவாக வந்து நம்மளுக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அந்த ஓம் மீட்டர் வேல்யூ வச்சுக்கிட்டே எந்தெந்த இடத்துல என்ன பாறைகள் இருக்குது, பாறைக்கு நடுவில் என்ன கேப் இருக்குது, ஸோ இந்த மாதிரி கேப் வந்து அந்த இடத்துல தண்ணி இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத வச்சு அதை வச்சு நம்மளால் சொல்ல முடியும். இது ஒரு டெக்னாலஜி நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இன்னொரு டெக்னாலஜி என்னென்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோ சைஸ்மிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெக்னாலஜி இருக்குது. என்னென்னா பூமியோட மேற்பரப்பில் வந்து ஒரு பெரிய ஹேமர் வச்சு ஒரு அயன் பிளேட்டில் வந்து நம்ம வந்து வைப்ரேஷன் வந்து நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த வைப்ரேஷன் ப்ரொடியூஸ் பண்ணுறப்ப இது என்ன ஆகும், அதே சேம் தான் கீழே போயிட்டு பாறை இடுக்குகளில் பட்டு வந்து நம்மளுக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். இது வந்து என்னென்னு சொல்கிறோம் அப்படின்னா மேக்னட்டோ டெலூரிக் எஃபெக்ட்னு சொல்லுவோம். டெக்னிக்கலாக சொல்கிறப்ப அந்த பாறை இடுக்கில் அந்த வர்ற சிக்னல்ஸை வந்து நம்ம வந்து மேலே ஒரு சின்ன டிவைஸில் வந்து நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணிப்போம். ஸோ இது மாதிரி பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா எந்த இடத்துல வாட்டர் பொட்டன்ஷியல் இருக்குதா இல்லையா, இருக்குது அப்படின்னா எந்த லொக்கேஷனில் இருக்குது, எவ்வளோ ஆழத்தில் இருக்குது, அதில் அக்யூஃபேர்னு சொல்லி எத்தனை மண்ணீர் மட்டங்கள்னு சொல்லுவோம். அறுநூறு அடியில் மட்டம் இருக்குது, எட்நூறு அடியில் மட்டம் இருக்குது, அந்த மாதிரி சொல்லுவோம். அப்படின்னு பார்க்குறப்ப எத்தனை அடியில் வந்து அந்த அக்யூஃபேர்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு அதையும் நம்மளால் வந்து சொல்ல முடியும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ டீட்டெயில்ஸ் வந்து சயின்டிஃபிக்காக எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி இருக்குது, எலக்ட்ரோ சைஸ்மிக் இருக்குது, இன்னும் அடுத்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக்னு ஒரு டெ டெக்னாலஜி இருக்குது. ஸோ வந்து மேக்னெட்டிக் பல்ஸை வந்து கீழே வந்து இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. அதுவும் சேம் இதுதான், கீழே போய் ராக் ஃபார்மேஷனில் பட்டு அதோட வேல்யூஸ் ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ இந்த வேல்யூஸை வச்சுக்கிட்டே நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா அந்த ஏரியாவில் வந்து நிலத்தடி நீர் வந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது, என்னென்ன ஒரு ஃபார்மில் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி ஒரு ஃபார்மருக்கோ வந்து ஒரு இண்டஸ்ட்ரிக்கோ ஒரு ஸ்கூல் காலேஜஸ்க்கோ நம்மளால் வந்து ஐடென்டிஃபை பண்ண கொடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி முறைகள்லாம் வந்து சயின்டிஃபிக்காக இன்றைக்கி வந்து நிறைய வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ அடுத்து வந்து மக்களுக்கு இன்னொரு கேள்விகள் இருக்குது. என்ன அப்படின்னா நிலத்தடி நீர் வந்து ட்ரெடிஷ்னலாகவும் கண்டுபிடிக்கிறாங்க, சயின்டிஃபிக்காகவும் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த ரெண்டு முறைக்கும் என்ன வித்தியாசங்கள் அப்படிங்கிறதான் இன்றைக்கி மக்கள் மனதில் வந்து நிறைய இன்றைக்கி வந்து ஒரு அறியாமையாக இருக்குது. என்னென்னா அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பாரம்பரிய முறையில் தான் கண்டுபிடிச்சி கொடுத்துட்ருந்தாங்க. ஆனால் இப்போ நீங்கள் ட்ரெடிஷ்னலாக பண்ணுறீங்க, ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம், அதில் வந்து சில இடங்களில் தண்ணி வருது, இதில் போட்டால் சில தண்ணி வரமாட்டேங்குது, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் மக்களுக்கு நிறையா இருக்குது. ஸோ அதை வந்து உங்களுக்கு என்ன ஒரு புரிதல் நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன்னா, ரெண்டு முறைமையிலுமே ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா ரெண்டுமே based on the scientific reflection தான். ரெண்டுமே வந்து அறிவியல் ரீதியாக தான் செயல்படுது ரெண்டு முறைகளுமே. நீங்கள் பாரம்பரிய முறையும் சரி அறிவியல் ரீதியாகவும் சரி. நான் முதல்ல நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு நீரோட்டமோ ஒரு நீர் தேக்கமோ இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக அதை சுற்றிலும் வந்து ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து கிரியேட் ஆயிரும். ஸோ அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டோட ரிஃப்ளெக்ஷன் வந்து கண்டிப்பாக மேலே இருக்கும். ஸோ நீங்கள் ட்ரெடிஷ்னல் மெத்தடில் போகிறப்ப என்னன்னா அது வந்து கண்டிப்பாக காமிக்கும். அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு ரிஃப்ளெக்ஷன் இருக்கனால தான் அந்த இடத்துல தேங்காய் சுற்றுறதோ எல்ராடு வந்து திரும்புகிறதோ வாட்ச் இது எல்லாமே அதோட டிஃப்ளெக்ஷனில் மட்டும்தான். பட் என்ன இங்கே வந்து டிஃப்ரென்ஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க ரெண்டுக்கும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி காலங்கள்லாம் வந்து தண்ணீர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஆறில் இருந்துச்சு, அப்புறம் டேமில் இருந்துச்சு, அதுக்கப்புறம் குளத்துல தண்ணீர் இருந்துச்சு, அதுக்கப்புறம் கிணறுக்கு வந்துச்சு, நிறைய இன்னும் கண்மாய், ஏரி, நிறைய ஃபார்முலா வந்து இருந்துச்சு. எல்லாமே இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சர்ஃபேஸ் லெவலில் இருக்கும். தண்ணி வந்து ரொம்ப மேலாலேயே கிடச்சிட்டு இருந்துச்சு. ஈவன் அப்போ வந்து கிணறு வரைக்கும் தான் போயிருந்தாங்க. அப்போல்லாம் போர்வெல்லே கிடையாது, போர்வெல்லே ரொம்ப ரேராக தான் இருந்துச்சு. ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் மெத்தடில் பார்க்குறவங்களுக்கு வந்து என்ன கிடச்சிது அப்படின்னா, வாட்டர் லெவல் மேலேயே இருந்தனால அந்த சிக்னல்ஸ் வந்து நல்லா ரிசீவ் ஆகும். அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டோட இது வந்து ரிஃப்ளெக்ஷன் நல்லா தெரிஞ்சனால நிறைய வந்து அவங்களால வந்து கண்டுபிடிச்சி நல்லா வந்து சக்ஸஸ் ரேட் வந்து நிறைய கொடுக்க முடிஞ்சுது. பட் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இப்போ இன்றைக்கி ப்ரெசன்ட் சுச்சுவேஷனுக்கு இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வாட்டர் ஸ்கேர்சிட்டி தான் இன்றைக்கி வந்து இந்தியா ஃபுல்லாக மேஜர் இதாக போயிட்டுருக்கு. ஆல்மோஸ்ட்டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஸ்டேட்ஸுக்கு மேலே வந்து இன்றைக்கி வாட்டர் ஸ்கேர்சிட்டி தான் இருக்குது. இந்த நிலை வந்து இப்படியே நீடிச்சுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐம்பதில் வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு thousand four hundred billion cubic metre வந்து வாட்டர் ஸ்ட்ரெஸ் வந்து வரப்போகுது. அந்த நிலையை நோக்கி தான் நம்ம வந்து போயிட்டுருக்குறோம். அப்படிங்கிறப்ப இதை வந்து எப்படி வந்து சார்ட் அவுட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வந்து சயின்டிஃபிக் மெத்தட்ஸ் வந்து நிறைய உள்ளே வந்தாங்க. ஸோ சயின்டிஃபிக் மெத்தட்ஸ் வந்து பண்ணுறப்ப அவங்களோட சக்ஸஸ் ரேட் வந்து ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணுறோம், மிஷின்ஸ் மூலிமா கீழே சம் கரண்ட் அனுப்புகிறோம், வைப்ரேஷன்ஸ் அனுப்புகிறோம், கீழே இருக்கிற ராக் ஃபார்மேஷனில் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகுது. இதெல்லாம் புவியியல் ரீதியாக ப்ரூஃப் பண்ண மெத்தட்ஸ் தான். ஸோ இதில் என்ன சொல்ல முடியும் அப்படின்னா, நீங்கள் ஒரு பர்டிகுலர் ஏரியா, அது ஒரு ஏக்கராக இருக்கலாம், ஐநூறு ஏக்கராக இருக்கலாம், ஆயிரம் ஏக்கர், எவ்வளோ லேண்டாக இருந்தாலும் சரி, சர்வே பண்ணிவிட்டு இந்த இடத்துல முதல்ல வாட்டர் பொட்டன்ஷியல், அதாவது இந்த இடத்துல ஓவராலாக அந்த ஏரியாவில் வந்து தண்ணி இருக்குதா இல்லையா, இருக்குதுன்னா அந்த நூறு ஏக்கரோ ஐநூறு ஏக்கரோ இல்லை ரெண்டு ஏக்கரோ அதுக்குள்ளார எந்த இடத்துல பர்டிகுலராக வாட்டர் ஃபார்மேஷன் வந்து அதிகமாக இருக்குது, அந்த ஃபார்மேஷனும் கீழே வந்து எவ்வளோ லேயர்ஸாக வந்து இருக்குது, இரநூறு அடியில் மட்டும் இருக்கா, நானூறு அடியில் இருக்கா, அறநூறு அடியில் இருக்கா, எட்நூறு அடியில் இருக்கா, இல்லை ஆயிரம் அடிக்கு மேலே போயிடுச்சா, எத்தனை மட்டங்களில் வாட்டர் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு, எவ்வளோ ஆழம் வரைக்கும் அந்த இடத்துல வந்து ட்ரில் பண்ணலாம், அந்த இடத்துல நம்ம வந்து போர்வெல் பண்ணுனா எவ்வளோ தண்ணி வந்து கிடைக்கும், அதாவது ஒரு இன்ச்சு கிடைக்குமா, ஒன்றரை இன்ச்சு கிடைக்குமா, ரெண்டு இன்ச்சு கிடைக்குமா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்க முடியும். அதையும் தாண்டி அந்த வாட்டர் வந்து என்ன குவாலிட்டியில் இருக்குது, நல்ல தண்ணியாக இருக்கா, இல்லை வந்து உப்பு தண்ணியாக இருக்குதா, இல்லை வேறு ஏதாவது சலைன் ஃபார்மேட்டில் இன்னும் கொஞ்சம் சப்ப தண்ணின்னு நம்ம சொல்லுவாங்க, அந்த மாதிரி வாட்டர் என்ன குவாலிட்டியில் இருக்குங்கிறது கூட வந்து சொல்ல முடியும். ஸோ ட்ரெடிஷ்னலுக்கும் சயின்டிஃபிக்கும் மேஜராக அந்த டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சயின்டிஃபிக்காக போகிறப்ப இவ்வளோ கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து நம்மளால் வந்து கொடுக்க முடியும். ஒரு தண்ணியை பார்த்தீங்கன்னா ஒரு முழு இதை வந்து டேட்டா வித் ரிப்போர்ட்டாகவே கொடுக்க முடியும். பட் ட்ரெடிஷ்னல் அப்படின்னு நீங்கள் போகிறப்ப வந்து இவ்வளோ டேட்டா அவங்களால சொல்ல முடியாது. இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அவங்களோட பை எக்ஸ்பீரியன்ஸில் அந்த லோக்கல் டிவைனர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இத்தனை அடிக்கு போடுங்க, இத்தனை இன்ச்சு தண்ணி கிடைக்கும் அப்படின்னு மட்டும்தான் சொல்ல முடியுமே தவிர இவ்வளோ சயின்டிஃபிக்கில் கொடுக்குற அளவுக்கு டேட்டாஸ் வந்து அவங்களால வந்து கொடுக்க முடியாது. ஸோ இதுதான் மேஜரான டிஃப்ரென்ஸ். ரெண்டாவது வந்து இன்றைக்கி வந்து அந்த டெப்த் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது என்ன அப்படின்னா, ட்ரெடிஷ்னல் மெத்தடில் கண்டுபிடிக்கிறதோட அந்த ஆழத்தன்மை வந்து இன்றைக்கி வந்து வாட்டர் ரொம்ப டெப்த்துக்கு போயிட்டனால அவங்களால அந்த கண்டுபிடிக்கிறோட இது வந்து திறன் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. பட் நீங்கள் சயின்டிஃபிக் மெத்தட்ஸில் வந்து நீங்கள் எவ்வளோ ஈவன் நீங்கள் பத்து கிலோமீட்டர் கீழே இருக்கிறத கூட வந்து கண்டுபிடிக்க முடியும். இன்றைக்கி அந்தளவுக்கு டெக்னாலஜி வந்துருச்சு. சைஸ்மிக் டெக்னாலஜின்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து பாம் பிளாஸ்ட் பண்ணி வைப்ரேஷனை கிரியேட் பண்ணி ரீடிங்ஸ் எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈவன் டென் கிலோமீட்டர்ஸுக்கு கீழே டென் கிலோமீட்டர்ஸ் தேர்ட்டி கிலோமீட்டர்ஸ் அந்த அளவுக்கு போக முடியும். இன்றைக்கி பெட்ரோலியம்லாம் அந்த டெக்னாலஜிலாம் வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கிறோம். ஸோ அப்படிங்கிறப்ப எவ்வளோ டெப்த்தில் இருந்தாலும் இன்றைக்கி தண்ணியை கண்டுபிடிக்கக்கூடிய அந்த சக்தி வந்து இன்றைக்கி வந்து சயின்டிஃபிக் மெத்தட்ஸ்க்கு இருக்குது. ட்ரெடிஷ்னலாக அவ்வளோ தூரம் போக முடியல. ஸோ இதெல்லாம் தான் முக்கியமான வித்தியாசங்கள் ட்ரெடிஷ்னலுக்கும் சயின்டிஃபிக்கும் பார்க்குறப்ப. ஸோ இது வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் இடத்துல எந்த மெத்தட் பயன்படுத்தினா எப்படி வந்து நம்மளால் தண்ணியை கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரு தண்ணீர் அப்படிங்கிறது வந்து எப்படி பூமியில் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு, அதை வந்து எப்படியெல்லாம் வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம், அதுக்கு என்னென்ன மெத்தட் இருக்குது, ட்ரெடிஷ்னல் என்ன, சயின்டிஃபிக் என்ன, இது ரெண்டுக்குள்ள வித்தியாசங்கள் எல்லாமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் ஃபர்தராக உங்களோட இடத்துல நிலத்தடி நீரை நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் இது பண்ணி அதுக்குண்டான துறை சார்ந்த வல்லுநர்கள் நீங்கள் கூப்பிட்டு பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். உங்களோட பணமும் வந்து விரயமாகாமல் வந்து உபயோகமாக வந்து பண்ண முடியும். ஸோ இதை வந்து நீங்கள் மக்கள் புரிஞ்சுக்கிட்டு ஒரு சரியான முறையில் வந்து நீங்கள் வாட்டரை வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.